அடங்காத திமிரோட ஆளு இவன் யாருடா? அசராத வீரந்தா அம்பலத்தா பாருடா. நெஞ்சத்தில் கள்ளமில்லா கள்ளரினம் தானடா, பஞ்சங்கள் இல்லாத வம்சம் நாங்க தானடா. தன்னரசு நாடு கட்டி வாழுமினம் நாங்கடா, வாணிய தேசத்தின் ஆதிகுடி தானடா. தடமர எங்காச்சி கரடிக்கும் பேச்சு, வெள்ளையன ஓடவிட்ட நத்தம் கணவசாட்சி. வீரபூத்த தேசத்தில வீழ்வோமே மாசத்தில எங்களத்தான் தொட்டு புட்டு எட்டி போன ஆளும் இல்ல. அடங்காத திமிரோட ஆளு இவன் யாருடா? அசராத வீரந்தா அம்பலத்தா பாருடா. நெஞ்சத்தில் கள்ளமில்லா கள்ளரினம் தானடா, வஞ்சங்கள் இல்லாத வம்சம் நாங்க தானடா.
நிறைய பிரச்சனைகளை வந்து நான் சந்திக்கிறேன். எப்படின்னா, பெண் அப்படிங்கிறதுனால என்னை ஊருக்குள்ளேயே விட மாட்டேன்றாங்க. சந்திப்பாக நான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒத்தக்கடையிலேருந்து மேலூர் வரைக்கும், சோமகிரி மலை, நரசிங்கம்பட்டி இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட புலிமலை, புலிமலையிலெல்லாம் பாறை ஓவியம், சோமகிரி மலையில் பதினொன்றாம் நூற்றாண்டு சோழர்களோடது. நம்ம வீட்டு பெண்களையும் ஒரு பார்வையாளராக வச்சும் அடுத்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா
ஒரு பெண் ஆய்வாளர் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவர் வந்து இந்த பகுதியில் பொதுவாக நமது கல்வெட்டு ஆய்வுகள் பெருசாக நடக்கலை. முதல் முறையாக அவர் தன்னார்வமாக போய் இப்போ கொடிக்குளம் பக்கத்தில் ஒரு நடுகல் கல்வெட்டை கண்டறிஞ்சிருக்காரு. நம்ம பகுதியெல்லாம் மலைகள்லாம் சுற்றி திரிந்து தேவி அறி அறிவு செல்வம்ன்ற பேரில் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காரு. அவருக்கு இந்த நிகழ்ச்சியில் அவரை வருக வருக நான் வரவேற்று ஒரு சில நிமிடங்கள் பேசுமாறு அன்போடு கேட்டு.
பெரியவர்களுக்கு வணக்கம். முதல்ல நான் அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த அரங்கத்தில் உள்ள அனுமதி கொடுத்ததுக்கு. அதுக்கு காரணம் இருக்குது. இங்கே வீடு வந்து எனக்கு இங்கே ராஜகம்பீரம்ல நான் பேராசிரியராக இருக்கிறேன். இங்கே ஒத்தக்கடையிலேருந்து மேலூர் பகுதிகளில் எங்களுக்கு ஆய்வு செய்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கிறதுனால தொடர்ந்து அந்த பக்கம் ஆய்வுக்கு நாங்கள் போகும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து நான் சந்திக்கிறேன். எப்படின்னா, பெண் அப்படிங்கிறதுனால என்னை ஊருக்குள்ளேயே விட மாட்டேன்றாங்க. அது பெரிய ஒரு, ஏன்னா உங்கள் ஊருக்குள்ளே வந்து நான் ஆய்வு பண்ணாதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு.
அது தடைப்படும் போது அது இன்னும் நாள் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சந்திப்பை நான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஒத்தக்கடையிலேருந்து மேலூர் வரைக்கும். இருந்தாலும் மீறி நானும் என் கணவரும் இந்த பகுதியில் தொடர்ந்து எவ்வளோ அடித்தாலும் சரி நம்மளதோடது வெளியே வரணுங்கிற ஒரே நோக்கத்துக்கு. ஏன்னா வரலாறுகள் வேறு வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்கு. நான் மதுரை நடுக்கர்கள் அப்படின்ட்டு ஒரு நூல் வெளியிட்டேன். அந்த நூல்லையே வந்து இந்த மாதிரி நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா நூறு நூல் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முதல் அனுபவம் எனக்கு வந்தது. அப்போ தான் அந்த வரலாறுகளை எப்படி அவங்களுக்கு தேவையான மாதிரி மாற்றுறாங்கங்கிறதுலேருந்து நான் கொஞ்சம் சூதானமாக இருக்கும்போது அவங்கவுங்க வரலாறு சரியாக வரணும் அப்படிங்கிறதுல இந்த பகுதி நம்ம ப மக்களோட பகுதி வரலாறு சரியாக வரணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறதுனால எவ்வளோ என்னைய துரத்தி விட்டாலும் நான் ஆதரவு அளிக்கலைனாலும் தொடர்ந்து அங்கே பயணம் பண்ணி சோமகிரி மலை, நரசிங்கம்பட்டி இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட புலிமலை, புலிமலையிலெல்லாம் பாறை ஓவியம் அதெல்லாம் வந்து ஐயாயிரம் வருடங்கள் அப்படின்னு இப்போ ஆய்வில் வருது. அப்புறம் சோமகிரி மலையில் பதினொன்றாம் நூற்றாண்டு சோழர்களோடது, இப்படி கிட்டத்தட்ட ஒரு ப இருபது ஐம்பது கிட்ட முக்கியமான கல்வெட்டுகளும் பாறை ஓவியங்களும் நான் கண்டறிஞ்சு வெளியே விட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒரே ஒரு அதுக்காக தான் நான் அண்ணனுக்கு வந்து அனுமதி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்ட்டு நான் சொன்னது. இன்னொரு கோரிக்கையாகவும் கூட வைக்கிறேன். நம்ம வீட்டு பெண்களையும் ஒரு பார்வையாளராக வச்சும் அடுத்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா இது என்னோட ரெண்டாவது அனுபவம். இந்த மாதிரி கூட்டத்துக்கு வரும்போது நான் ஒரு ஆளாகவே இதை அந்த இது ஒரு ஆளுக்காக அப்படிங்கிறது போய் நீ பெண்கள் வரணும் அப்படின்னு அது உங்கள்ல இருந்தே ஆரம்பிக்கட்டும். ஏன்னா இப்போ என் வீட்டில் என் வீட்டுக்காரும் சரி என்னோடய பெற்றோர்கள் வெளியே விட்டுருக்காங்கங்கும்போது தான் இவ்வளோ தொடர்ச்சியான வரலாறு வெளியே வருது. அப்படி நீங்களும் வீட்டிலையே வச்சுக்கிட்டு இல்லாமல் கொஞ்சம் பார்வையாளராக இப்போலேருந்து ஆரம்பித்தோம்னா அடுத்தடுத்து அடுத்த தலைமுறைக்கு அவங்க கொண்டு வர செய்திகள் இன்னும் நிறைய வேகமாக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையும் நான் வச்சுக்கிறேன். நீ மேலூர் பகுதி சுற்று வட்டாரத்தில் என்னை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுமதி அளிக்கணும் வாய் வரலாறு பார்த்து விடுறதுக்கு. முக்கியமாக அண்ணனோட பேரை சொல்லி நீ நான் உள்ள ஊருக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி யாராச்சும் நம்மளுக்கு தேவைப்படுது ஒரு இடத்துல உள்ளே போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கும்போது ஒரு ஐடி கார்டு வந்து தேவைப்படுது. என்னதான் பேராசிரியர் பேர் சொன்னாலும் அவங்க வந்து உள்ளே விடுறதுக்கு இப்போ டங்ஸ்டனுக்கெலாம் நம்மளோட ஆய்வு பணிகள் தான் முதல்ல வந்து வச்சதாக சொல்கிறாங்க, கண்டுபிடிச்ச கல்வெட்டுகளும் இந்த மாதிரி செய்திகளும். அதனால் அதோட முக்கியத்துவம் உணர்ந்து நம்ம வீட்டு பெண்களையும் இனி பார்வையாளராக வச்சும் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறதோட அண்ணனுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.